அண்ணே நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். கேஆர்சி வந்து சிஸ்டர் கிடையாது மோகன் அண்ணா, அவங்க வந்து பிரதர் தான். லைக் போட்டேன் மணப்பாறை தோழி. சரி தோழரே, மிக்க சந்தோஷம். என்னோட வீடியோஸ் எல்லாம் பாருங்க. வினோத்தனா நீனு ஏசு அச்சோ நாராயணா, நீனும் சூப்பர் ஸ்டிக்கர் எடுத்திருக்கேன்னு நினைக்கிறேன். மிக்க மிக்க நன்றி அண்ணா, மிக்க சந்தோஷம். மிக்க நன்றி இல்ல, மிக்க சந்தோஷம் அண்ணா. வளர்த்துடன் வாழ்க நமோ நாராயணா. அக்கா தலைவலி தலைவலி சூப்பர். என்ன சொல்லியிருக்கீங்க முருகேசன் தம்பி? ஹாய், how are you? வாருங்கள் சந்திரசேகர் சகோ வணக்கம். அண்ணி தங்கச்சி இனிய வணக்கம். நலமா சாப்பிட்டீங்களா? வாங்க முருகன், நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? கமல் கிஷோர் சகோ இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க கேஆர்ஸ்மா. கமல் கிஷோர் நான் சாப்பிட்டேன் சாம்பார் சாதம் சொல்லியிருக்காங்க. 26 லைக் தங்கச்சி, மிக்க சந்தோஷம் முருகன் அண்ணா. உங்க ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்தேன் நன்றாக உள்ளது. மிக்க சந்தோஷம் மோகன் அண்ணா. எல்லாருமே வந்து எனக்கு வந்து கமெண்ட் கொடுங்க சரியா? எனக்கு கமெண்ட் கொடுத்தா தான் எனக்கு வந்து வியூவர்ஸ் வந்து நிறைய போகும்னு சொல்லியிருக்காங்க. சிஎஸ் கூட அன்னைக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால எல்லாருமே ஒரு கமெண்ட் கொடுங்க எனக்கு. சீதாலட்சுமி சகோதரி நலமா வணக்கம் சொல்லியிருக்காங்க. மணப்பாறை பண்பலை ஹர்னி சாப்பிட்டாச்சு. சாப்பிட்ட கார்த்திக் சகோ, நீங்க சாப்பிட்டீங்களா? முருகன் சகோ வணக்கம். கமல் கிஷோர் ப்ரோ வாழ்க வளமுடன், இன்று போல் என்றும் நலமாக வாழ இறைவனை வேண்டியதை சொல்லியிருக்காங்க ராஜாமா. அக்கா உங்களுக்கு பொறுமை ரொம்ப முக்கியம். அப்படியா குட்டி? எனக்கு கமெண்ட் வந்து நிறைய வரதுனால நான் அப்படி ஃபாஸ்டா படிச்சு பழகிட்டேன் குட்டிமா, அதனாலதான் சாமி. கமல் கிஷோர் சகோ நான் வாழ்த்து சொன்னேன், பாசன கையில் படித்தார்களா இல்லையா அப்படின்னு யாது முறைன்னு சொல்லியிருக்காங்க. அப்படியா? நான் படிக்கல அண்ணா, அது படிக்கல, நான் போயிடுச்சு போல இருக்கு. கே சகோ இனிய இரு வணக்கம் சொல்லியிருக்காங்க. முருகன் அக்கா உங்க டேலண்ட்டுக்கு நீங்க நியூஸ் படிக்க போலாம். சரி தம்பி, மிக்க நன்றி செல்லம், மிக்க நன்றி குட்டி தங்கம். சச்சின் அண்ணா மிக்க நன்றி அண்ணா, மிக்க மிக்க சந்தோஷம். சாரி நன்றி இல்ல, மிக்க சந்தோஷம். ராஜா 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 சுகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. வாங்க காந்தி தங்கம்மா வணக்கம். ஹரி தேவதிக்கு இனிய வணக்கம். நலமா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் தங்கம்மா, நீங்க சாப்பிட்டீங்களா? சி சகோ இனிய வணக்கம். கரூர் கார்த்திக் சகோ நான் தங்கள் கரூர் கார்த்திக் சகோ தங்கள் கரூர்ல எங்க இருக்கீங்கன்னு சொல்லியிருக்காங்க. கேஎஸ் நெஞ்சில் குடியிருக்கும் பாசம் உறவே இரவு வணக்கம். நலமா சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டேன்? வினோத்தனா நான் வந்து தோசை என்ன சாப்பிடல, நான் இனிமே தான் நான் சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா? வாங்க சதீஷ்மா வணக்கம். ஹர்னிமா இன்னைக்கும் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, இருந்தாலும் உங்களை பார்த்துட்டு போகலான்னு இந்த பக்கமா வந்தேன். சதீஷ்மா இருக்கட்டும் இருக்கட்டும். சதீஷ்மா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அம்மா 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 நல்லா இருக்காங்களா? எனக்கு ஞாபகம் இல்லையோ. சிஎஸ் அண்ணா தமிழன் வணக்கம். நலமா வளத்துடன் வாழ்க யாதும் ஒன்று சொல்லியிருக்காங்க. வாருங்கள் திருவண்ணாமலை வினோத் சகோ மகிழ்ச்சி வாழ்க வளமுடன். நான் நலம் சாப்பிட்டே சொல்லியிருக்காங்க. ஞாபகப்படுத்தணும் அவசியம் இல்லை, தங்கச்சி தான் ஞாபகம் வச்சு அண்ணனுக்கு சொல்லணும். தங்கச்சி சொல்றீங்க, இது கூட ஞாபகம் இல்லை, போங்க தங்கச்சி, சும்மா விடுற கடைசியா இருக்கட்டும். இல்லை நான் எனக்கு வந்து நான் வந்துட்டு நிறையா நிறைய எப்படி சொல்றதுன்னா, கஷ்டத்துலனா பண கஷ்டத்துல இல்ல, பணம்லாம் பகவான் புண்ணியத்துல ஓடிட்டு இருக்கு. மன கஷ்டத்துல இருக்கேன், அவ்வளவுதான். ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கேன் அவ்வளவுதானே தவிர மித்தபடி நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்லை. ஏ சும்மா இருப்பாப்பா, அப்படி பண்ணாத. சதீஷ் சகோ வணக்கம், நலமா? கேஸ்மா சொல்லி எனக்கு தெரிஞ்ச ஸ்டிக்கர் நான் போட்டேன். அச்சோ வினோத் அண்ணா, மிக்க மிக்க சந்தோஷம் அண்ணா. சிஸ்டர் யாரோ பிளாஸ்டிக் எல்லாம் தவிர்க்க வேண்டும் என்று சொல்லி live ல சொல்லி கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு பிளாஸ்டிக் பைகளை வாங்கிட்டு வந்திருக்கிறீர்கள். இதெல்லாம் நியாயமா? சாரி சிலம்புமா, கடையில அப்படிதான் சிலம்புமா கொடுத்தாங்க. வாங்க சிலம்புமா, வணக்கம். கேஆர்சி ப்ரோ சாப்பிட்டீங்களா சொல்லியிருக்காங்க. என் கமெண்ட்டை படிக்கவே இல்லைக்கா. முருகேசன்மா படிச்ச சாமி. முத்து தங்கச்சி இரவு வணக்கம், நலமா சாப்பிட்டீங்களா சொல்லியிருக்காங்க. சச்சின் அபிசியல் ப்ரோ Harini அக்காவுக்கு சூப்பர் சாட் பண்ணியிருக்கீங்க, வாழ்க வளர்த்துட்டோம் அப்படின்னு கண்ணன்மா சொல்லியிருக்காங்க. ஊட்டி கண்ணன்மா. முருகன் சகோ தமிழ் வணக்கம், நலமா வளர்த்துடன் வாழ்க. Harini தேவதியின் நமது பாசன உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். காந்தி தங்கம்மா யாத முறை யாருகே சகோ சபரி அண்ணா இரு ஆன இரவு வணக்கம் அப்படின்னு வினோத்தனை சொல்லியிருக்காங்க. உங்கள் எல்லா ஷார்ட்ஸ் வீடியோக்கும் முருகன் சகோ கமெண்ட் போடுகிறார்கள், நீங்கள் லைக் போடுவதில்லை. பக்கத்திலே என்னோட கமெண்ட்டும் இருக்கும், அதுதான் பக்கத்து இலைக்கும் பாயசம் கேட்கும் கதை. ஓ சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். சரி. அக்கா நல்லா இருக்கீங்களா? வாங்க அமலா சகோ வணக்கம். வணக்கம் தங்கப்பிள்ள, நல்லா இருக்கேன் சாமி, நீங்க நல்லா இருக்கீங்களா அமலாமா? நான் சாப்பிட்டேன் தேவதி, மிக்க சந்தோஷம். காந்தி தங்கம்மா இப்போ டியூட்டில இருக்கீங்களா? வீட்டுக்கு வந்தாச்சா? Vinod bro, KRC bro, Murugan bro அனைவரும் சாப்பிட்டாச்சு.